நமः. ஓம் கிருத்திவாசசை நமः. ஓம் புராராதவே நமः. ஓம் பகவதே நமः. ஓம் பிரமதாதிவா ஸ்வாஹா.
ஓம்
நமோ விராஜபதினம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா யஸ்வா.
ஓம் गणानां त्वा गणपतिगुं हवामहे कवीनामुपमश्रवस्तमा भट्टराजकं ब्रह्मणां ब्रह्मण। ॐ श्रीदसादनो। ॐ श्रीमहागणपतये स्वाहा। ॐ धनानाम् उपमस्तवस्तमा भट्टराजकं ब्रह्मणां ब्रह्मणस्पदः न शृण्वन्नोतिभिः। ॐ श्रीमहाग ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कवीनामुपमस्तवस्तमा भट्टराजकं ब्रह्मणां ब्रह्मण।
அமையும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பக்கத்தில் ஞாயிறு புஷ்பரீஸ்வரர் ஆலயம்.
புஷ்பரதீஸ்வரர் ஆலயம்.
அங்கே இப்போ
கோயில் நிலம் ஆக்கிரமிப்பில் இருக்குது.
கோவில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு.
கோயில் வாசலை தோண்டி புதையல் எடுத்திருக்காங்க.
அதோடு மட்டுமில்லை, எடுத்த புதையலுக்கு கணக்கு கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறைங்கிறதே ஊழல்வாதிகள், திராவிடியன் ஸ்டாக். இதுக்கு இது ஒரு கறவை மாடு மாதிரி அறநிலையத்துறை. அதனால தான் விட மாட்டேங்கிறாங்க. அதாவது இதில் நடக்கின்ற ஊழல்கள் சொல்லி மாளாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பழவேற்காடுகளே வந்திருக்கேன் நான். அங்கே பெருமாளை பூட்டி வச்சுருந்தாங்க.
கிருஷ்ணர் கோயில். கிருஷ்ணர் கிருஷ்ணர் கோயில்.
அன்னைக்கு 6 மணிக்குள்ளே அதை திறந்தாகணும்னு நாம் வந்து நிர்பந்தம் பண்ண பிறகு தான் அதுவே அந்த கோவிலுக்கு பூட்டியிருந்த பெருமாளுக்கு அர்ச்சனைகள் நெய்வேத்தியங்கள் ஆரம்பித்தது. அவே அந்த மாதிரியாக அறநிலையத்துறை என்கின்ற ஒரு அழிவுத்துறை இருக்கிற வரை ஹிந்துக்களுக்கு மத சுதந்திரமும் இல்லை, அதே மாதிரியா கோவில்கள் கொள்ளையடிப்பதை நிறுத்த முடியாது. ஆகவே அரசு ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும். இல்லாவிட்டால் ஹிந்துக்கள் இணைந்து அரசை வெளியேற்ற வேண்டியது இருக்கும் என்று எச்சரிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு போகிறது. விஷச்சாராய அரசாங்கம் இருந்தால் சட்டம் ஒழுங்கு இருக்குமா என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். நீங்கள் அதில் பார்த்தா நாம் உன்னிப்பாக சில விஷயங்களை கவனிக்கணும். அங்கு வந்த திருமாவளவன் அவர்களும் காங்கிரசுடைய மாநில தலைவர் கே செல்வமா, அவர் பேர் அது அப்படி அவராக வச்சுருந்தா இப்படி அவர் பேர் கே செல்வம் தான்.
செல்வ பெருந்தகை.
ஏன்னா அவருக்கு எதிராக இருக்கிற கிரிமினல் கேஸ்லெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கே செல்வம்னு தான் போட்டிருக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க? சரண்டர் ஆனவர்கள் உண்மையான கொலையாளிகள் அல்ல. அப்படியானால் என்ன அர்த்தம்? கொலையாளிகளை இந்த ரெண்டு பேருக்கும் தெரியும்னு அர்த்தம். இல்லைன்னா சரண்டர் ஆனவங்க கொலையாளிகள் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அதனால காவல்துறை இவங்க ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் சர்வ் பண்ணி விசாரணை பண்ணணும். ஏன்னா நம்ம சொல்லலை, அரசாங்கம் காவல்துறை வந்து அவங்க 8 பேர் சரண்டர் ஆனதை நாங்கள் தான் பிடிச்சோம்னு, அதுவும் இந்த காவல்துறைக்கு பழக்கம்தான். இருந்தாலும் அவங்க பிடிச்சதா சொன்னாங்க, they have surrendered. ஆனால் இந்த ரெண்டு நபரும் என்ன சொல்லியிருக்காங்க? அவர்கள் உண்மையான குற்றவாளிகள் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமாவளவனுக்கும் காங்கிரஸ் மாநில கே செல்வத்துக்கும் உண்மையான கொலையாளி யாருன்னு தெரியும்னு அர்த்தம். அதனால இவங்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணி இந்த வழக்கில் முறையாக அவர்களை விசாரிக்க வேண்டும். அதோடு இந்த கே செல்வமா, நீங்க செல்வ பெருந்தகை என்ன வேணா சொல்லிக்கோங்க, அந்த செல்வம் என்ன சொல்லியிருக்காரு? அவர் குற்ற பின்னணி உள்ளவர். நான் ஏற்கனவே போன மாதம் காஞ்சிபுரம் வந்த பொழுது அதை பற்றி பேசியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கை புனர் விசாரணை செய்யணும்னு சொல்லியிருக்கேன் நான். ஆகவே அவருக்கு எதிராக பல வழக்குகள் உண்டு, நில அபகரிப்புலேருந்து பல வழக்குகள் இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். உடனே அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றார்? அதாவது இவரை போன்ற தீய சக்திகள் அரசியல் களத்திலிருந்தே அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு செல்வம் கே செல்வம் பேசிய பேச்சு உதாரணம். ஏன்னா அவர் உடனே என்ன சொல்றார்? திரு அண்ணாமலை அவர்கள் மீது பிசிஆர் கேஸ் கொடுப்பாராம். நான் கேட்கிறேன், I am a lawyer also. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாகவும் இருக்கேன், லாயராகவும் இருக்கேன். நான் எங்கேயும் ஆஃபீஸ் அசிஸ்டண்டாவோ பியூனாவோ வேலை பார்த்தவங்க இல்லை. அந்த மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்டாக பியூனாக இருந்தவங்கெல்லாம் ரொம்ப சட்டம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க, அது வேற. ஆனால் ஒருத்தர் மீது பிசிஆர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா ஜாதியை சொல்லி இழிவுபடுத்தி இருக்கணும், அப்பதான் நீ கொடுக்க முடியும். திரு அண்ணாமலை அவர்கள் யாரோட சமுதாயத்தை பேசினாரு? அவர் சொல்லி இருக்கிறது கே செல்வம் என்கின்ற செல்வ பிந்தகையா அந்த நபருடைய கிரிமினல் பேக்ரவுண்டு சொல்லியிருக்கார். உங்க மீது ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடின்னு சொல்லி இது இருந்ததா இல்லையா போலீஸ் நோட்டிபிகேஷன்? அதுக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு அண்ணாமலை அவர்கள் மீது பிசிஆர் கேஸ் கொடுத்து பேசியிருக்கிறது அந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு சமமாகும். ஏனென்றால் பட்டியல் சமுதாயங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற சட்டத்தை இந்த மாதிரியா இருக்கக்கூடிய கேஸிலும் அவர் அதை பயன்படுத்துவேன்னு சொன்னா இதனாலதான் பல சமுதாய மக்களுக்கும் அந்த பிசிஆர் ஆக்டின் மீதே கோபம் இருக்கு. காரணம் என்ன? அது தவறா பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதுனால. ஆகவே இந்த மாதிரியா அண்ணாமலை அவர்களை மிரட்டியதற்கே, அதெல்லாம் நான் பிஜேபியில் யாரும் மிரள்ற ஆளெல்லாம் கிடையாது, அதுக்கே இந்த செல்வத்தை கைது பண்ணணுங்கிறேன் நான். எப்படி நீங்க மிரட்ட முடியும்? பிசிஆர் ஆக்ட் எங்க இந்த how could you invoke it? அதனால இந்த மாதிரியான தீய சக்திகள் அரசியல காங்கிரஸ்ல யாருமே வெட்கமுடையவர்கள் கௌரவமானவர்கள் இல்லைங்கிறதுக்கு இந்த கே செல்வத்தை நீங்க தலைவரா போட்டதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய 302லேருந்து பழசு இருந்த கேஸை வந்து எப்படி சரியா பண்ணாங்க, என்ன ஏது, போலீஸ் எப்படி விட்ரா பண்ணிச்சு, that's a million dollar question. ஆனா உங்க மேல இருந்ததா இல்லையா? ஆடிட்டர் பாண்டியன் கேஸ்ல இவர் மீது வழக்கு போடப்பட்டதா இல்லையா? ஆகவே செல்வம் போன்ற நபர்கள் தலைவராக இருக்கிறது காங்கிரசுக்கு இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒண்ணு செல்வத்தை நீக்குங்க, இல்லை நீங்க வந்துருங்கிற நோட்டமேற்று. ஏன்னா அது கட்சி வந்து ஒரு சரியான தலைமையில் இருக்கிற கட்சி இல்லை. ஆகவே செல்வத்துக்கு சொல்றேன், நீங்க அனாவசியமா சமுதாயத்தின் பேரை மிஸ்யூஸ் பண்றதா இருந்தா கமான், என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கீங்க, உங்க ரெண்டு பேரையுமே இவரோட முன்னாள் பாஸ் திருமாவளவன், இவர் 5 கட்சி அமாவாசை தானே, புதிய பாரதத்துல இருந்தாரு, புதிய தமிழகத்துல இருந்தாரு, பகுஜன் சமாஜ்ல இருந்தாரு, விடுதலை சிறுத்தையா அல்லது அது என்ன கட்சி, விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா விசிகா, அந்த விசிகாலையும் இருந்தாரு. அப்புறம் தானே காங்கிரஸ். ஒரு கட்சியில இருக்கிறதுக்கு ஒரு கொள்கையில இருக்கிறதுக்கு முடியாத ஒரு நபரை கொண்டு வந்து மண்குதிரையை கொண்டு வந்து காங்கிரஸ்காரங்க தலைவர்னு தலையில கட்டிண்டா அது தமிழக மக்கள்லாம் உங்களை வந்து ஃபாலோ பண்ணணுமா என்ன? ஆகவே சொல்றேன் நான், செல்வத்தை கபர்தார், PCR சட்டத்தை தவறா பயன்படுத்த நினைச்சா பாரதிய ஜனதா கட்சி பட்டேல் சமுதாய மக்களை திரட்டி செல்வத்துக்கு எதிராக போராடும். நன்றி.
சார் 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 ஒரு நிமிஷம். சார் சார் சார், இப்போ நீங்க சொல்றீங்க அவர் கிரிமினல்னு சொல்றீங்க.
என்ன
ஆனா அவங்க கட்சியில சேர்ந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க, அதாவது குற்ற பின்னணியில இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பிஜேபியில போய் தஞ்சம் அடைகிறாங்க.
நான் என்ன சொல்றேன், யாரு இவர் தான் டிஜிபியா இல்ல காங்கிரஸ்காரன்லாம் டிஜிபியா?
இந்த
யாரு குற்றம் பண்ணுங்க? நான் சொல்றேன், உங்க மாநில தலைவர் மீது எத்தனை கேஸ் உண்டு அதை சொல்லு, அதை பேசு. உங்க தலைவர் மீதே நான் சொல்றேன். எங்க தலைவர் போலீஸ்னா உங்க தலைவர் திருடன்னு எடுத்துக்கலாமா? நான் சொல்லிட்டேன். நீங்க கேரளாவில் இப்ப முதலமைச்சரா இருக்கிற பினராயி விஜயன் மீது கொலை குற்றச்சாட்டு உண்டா இல்லையா? உண்டு. அவர் ராமகிருஷ்ணனை கொலை பண்ணினார்னு கேஸ் உண்டு. ஆனா அந்த கேஸ் விடுதலையாச்சு. எத்தனையோ வழி இருக்கு, அதுக்குள்ள நான் போக விரும்பல. அந்த மாதிரி தானே ஒழிய, இப்ப ராஜா மீது நான் வந்து அறநிலைத்துறை அதிகாரிகளை திட்டிவிட்டேன்னு என் மேல கேஸ் போடலாம். நான் ரோட்ல சண்டை போட்டேன்னு என் மேல கேஸ் போட முடியுமா? உங்க நடத்தை எப்படி எப்படி 302 உங்க மேல வந்தது முத அப்படின்னா குற்றவாளிகளோடு உங்களுக்கு சகவாசமாக இருந்திருக்கணும்ல. கொலை செய்தவர்களோடு இவருக்கு தொடர்பு இருந்திருக்கணும், கான்டாக்ட் இருந்திருக்கணும். இல்லாம எப்படி வந்தது உங்க மேல? அதனால you are not above board. அதனால முத அதுக்கு பதில சொல்லுங்க. ரெண்டாவது, காங்கிரஸ்ல பாவம் சத்தியமூர்த்தி போன்றவர்கள், ராஜாஜி போன்றவர்கள், காமராஜர் போன்றவர்கள் இருந்த இடத்துல ஒரு கே செல்வமா யோசிச்சு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார் சார் சார்
நாங்க பெரும்பான்மை சமுதாயத்துல இருக்கிற சொத்தை பறிச்சு சிறுபான்மை கொடுப்போம்னு மேனிபெஸ்டோல உண்டா இல்லையாங்கிறேனா? நீங்க மதம் பேசுறது இல்லையா? சிறுபான்மைன்னு பேசினா பெரும்பான்மை வரும். நீங்க சிறுபான்மை மதம்னு பேசாத, முஸ்லிம் கிறிஸ்தவர் நலன் பேசாத, முஸ்லிம் கிறிஸ்தவர் நலன் நீ பேசுறேன்னா ஹிந்து நலன்னு நான் பேச வேண்டி இருக்கும்ல. அப்ப இந்துக்கள்னா அனாதையா? அவங்களுக்கு பேசக்கூடாதா? அதனால நான் சொல்றேன், இந்துக்கள் அனாதை இல்ல, பிஜேபி இருக்கு, தேசிய சக்திகள் இருக்கு. அதனால நீ மைனாரிட்டி பேசின, நான் மெஜாரிட்டி பேசுவேன்.
சார் ராகுல் காந்தி அப்படி சொல்லியே சார், பிஜேபின்றது வந்து இந்து மத சார்பான அல்ல, காங்கிரஸ்.
இங்க பாருங்க, நான் சொல்றேன், ராகுல் காந்தியை போல தகுதியற்ற மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி யாரும் கிடையாது. ஏன்னா அவர் பார்லிமெண்ட்ல பேசுறார், விதிகளை மீறி. You don't know what is 352 rule, 353 தெரியாது. ஒரு கலாட்டா பண்ற லோக்கல் தக்கு மாதிரியா பார்லிமெண்ட்ல ராகுல் நடந்துட்டாரா இல்லையா? முன்னாடி உட்காந்து பின்னாடி இருக்கவங்களாம் வா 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 வெள்ளுக்கு வான்னு கூப்பிடல. தரங்கட்ட நபர். ராகுலை பத்தி பேசுறீங்க, ராகுலை போன்ற ஒரு தரங்கட்ட அரசியல்வாதி இருக்க முடியாது. ஏன்னா சிவபெருமானுக்கு இடது பக்கம் சூலம் இருக்கிறது காரணம், வலது பக்கத்துக்கு போனா வலது கையால் எடுத்து அவர் வன்முறை ஈடுபட்டுருவானா? என்ன பேசுறீங்க நான்சென்ஸ்? உங்க கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட் பத்தி நாங்க பேசுறோமா? பேசுறது இல்லை. இல்ல, அவருடைய இத்தாலியன் அன்டானியா மைனோடைய மகனை கேட்கிறேனா? உங்க மதத்தை பத்தி நாங்க பேசுறது இல்லை. இல்ல, என் மதத்தை பத்தி நீ யார் பேசுறதுக்கு? ஆகவே ராகுல் காந்தி நாம அடக்கி பேசணும்னு கேட்டுக்கிறேன் நான். நன்றி.